Back to my channel Tamilagam T N P S C. So நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க பார்த்தீங்கன்னா, TNAHD கால்நடை பராமரிப்புத்துறை உதவியாளர் மற்றும் ஆய்வாளர் பணியிடத்துக்கான நோட்டிஃபிகேஷன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் எந்த வித அப்டேட்டுமே வந்து கிடையாது. ஸோ அதுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷன் வந்தது, கால் லெட்டர் வந்தது. நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அப்படின்றத மென்ஷன் பண்ணுறேன். கால் லெட்டர் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் ஆஃப்டர் வந்து பிப்ரவரி மந்தில் வந்து கால் லெட்டர் சென்ட் பண்ணியிருந்தாங்க. இன்டர்வியூ வந்து ப்ராசஸ் போயிட்டு இருந்தது. இதே மாதிரி, ஸோ இதே இப்போ ஜனவரி எப்படி வந்துட்டுருக்கோ அதே மாதிரி போன இயர் வந்து பண்ணியிருந்தாங்க. அப்புறம் அதே பிப்ரவரி மாதமே ஹோல்ட் ஆன் பண்ணியிருந்தாங்க. இப்போ மறுபடியும் வந்து மார்னிங் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது கூட கமெண்ட் செக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நண்பர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்ஏஹெச்டி திண்டுக்கலுக்கு இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டு மூணு இன்டர்வியூ இன்டர்வியூ கார்டு அனுப்பிட்டாங்க அனுப்பிட்டாங்களா ப்ரோன்னு சொல்லியிருக்காங்க. எம்விஎம் காலேஜில் இன்டர்வியூ அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த வித அஃபிஷியல் இன்ஃபர்மேஷனுமே நமக்கு கால் லெட்டரோ இல்லை சப்ஸ்கிரைபர் எதுவும் சொல்லலை. இவங்களுக்கு கிடச்ச இன்ஃபர்மேஷன் நம்மக்கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ திண்டுக்கல் மாவட்டத்தை நீங்கள் சார்ந்தவங்களா இருந்தீங்கன்னா, உங்களுக்கு எதுவும் இந்த மாதிரி டிஎன்ஏஹெச்டி சம்மந்தமாக கால் லெட்டர் எதுவும் வந்திருக்கு அப்படின்னா நம்மளோட மெயில் ஐடி வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் வந்து அந்த மெயில் ஐடிக்கு சென்ட் பண்ணுங்கள். ஸோ மற்ற கேண்டிடேட்டுக்கும் மற்ற மாவட்டங்களுக்கும் போய் கேட்குறதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ திண்டுக்கல் மாவட்டத்துக்கு இந்த மாதிரி கால் லெட்டர் ரிசீவ் ஆயிருக்கு அப்படின்னா வந்து கமெண்ட் செக்ஷன்லேயே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ திண்டுக்கல் மாவட்டத்தை சார்ந்தவங்க டிஎன்ஏஹெச்டிக்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இந்த அப்டேட் வந்து கார்த்திக் பாண்டி அப்படின்றவங்க வந்து ஷே ஷேர் பண்ணியிருந்தாங்க. கமெண்ட் செக்ஷனில் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ நான் வந்து ஏதாவது இது ப்ரூஃப் இருந்தால் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன். ஸோ ஃபர்தராக அவங்க ஏதாவது ரிப்ளை பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக நானே வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிறேன். நம்மளும் கால்நடை பராமரிப்பு துறை சம்மந்தமாக ரெகுலர் அப்டேட்ஸ் வந்து கேதர் பண்ணி இன்ஃபர்மேஷனாக கொடுத்துட்ருக்கோம். மற்ற மாவட்டங்களையும் ஏதாவது இந்த மாதிரி உதவியாளர் சம்மந்தமாக கால் லெட்டர் ரிசீவ் ஆயிருக்கு அப்படின்னா வந்து கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம சிஎம் செல்லுக்கு போட்ட பெட்டிஷன் இது வரைக்கும் வந்து ரிப்ளை கிடைக்கல. ஸோ கிடைச்சது அப்படின்னா நானே கூட அடுத்த கட்ட அப்டேட் என்னன்றதை நான் சொல்லுவேன். லைஃப் ஸ்டாக் இன்ஸ்பெக்டரும் வந்து சிலபஸ் என்ன, எக்ஸாமினேஷன் எப்போ நடக்குன்ற இதுவும் வந்து கேட்டிருக்கேன். தனித்தனியாக கேட்டதுனால கொஞ்சம் டிலே ஆகுது பெட்டிஷன். ஸோ அது ப்ராசஸ் ஆகி அடுத்த கட்டமாக வரும்போது நானே உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் டீப்பான இன்ஃபர்மேஷன் என்னன்றதை ஷேர் பண்ணுறேன். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ டிஆர்பி சாரி டிஎன்ஏஹெச்டி சம்மந்தமாக வந்து தொடர்ந்து நம்ம சேனலில் அடுத்த கட்ட அப்டேட் எது இருந்தாலும் உடனே உடனே ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்களும் வந்து இந்த திண்டுக்கல் மாவட்டத்துக்கு கால் லெட்டர் வந்திருக்கா என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.